வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம இந்துக்களோட வழிபாடுகள்ல மிகவும் முக்கியமான வழிபாடாக கருதப்படுகிறது முழுமுதற் கடவுளான விநாயகர் வழிபாடு. அந்த விநாயகர் வழிபாடு 12 ராசிக்காரங்க எந்தெந்த விநாயகரை வழிபட்டால் சிறப்பு என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக மேச ராசியும் விருச்சிக ராசியும் வெற்றி கணபதி, வீர கணபதியை வழிபட்டால் மிகவும் சிறப்பு. ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரங்க லக்ஷ்மி கணபதியை வழிபடுவது மிகவும் சிறப்பு. மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரங்க நர்த்தன கணபதியை வழிபட்டால் மிகவும் சிறப்பு. கடகராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் கற்பக விநாயகரையும் சக்தி கணபதியும் தொடர்ந்து வழிபட்டால் மிகவும் சிறப்பு. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ராஜ கணபதி வழிபாடு மிகவும் மேன்மை ஏற்படுத்தி தரும். தனுசு மற்றும் மீன ராசிக்காரங்க செல்வ கணபதியை வழிபடும் போது செல்வம் பெருக வாய்ப்பு அதிகம். மகரம் மற்றும் கும்பராசிக்காரங்கள் சித்தி கணபதியை வழிபடுவதும் மிகவும் சிறப்பு. 12 ராசிக்காரர்களும் நான் சொன்ன விநாயகரை தொடர்ந்து வழிபடும் போது நிச்சயம் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் ஏற்படும் நண்பர்களே. நன்றி, வணக்கம் அன்பு நண்பர்களே.